தவக்காலப்பயணம் நாள் முப்பத்தி ரெண்டு. திரும்பி வா, மீட்பு உனக்காக காத்திருக்கிறது. உன் குற்றங்களை கார்மேகம் போலும் உன் பாவங்களை பனிப்படலம் போலும் அகற்றிவிட்டேன். என்னிடம் திரும்பி வா, நான் உனக்கு மீட்பளித்து விட்டேன். எசாயா அதிகாரம் நாற்பத்தி நான்கு இறைவசனம் இருபத்தி ரெண்டு. தேவன் உன்னை தண்டிப்பதற்காக அல்ல, மன்னிக்க விரும்பி அழைக்கிறார். பாவங்களை மறக்கிறார். பாவ மன்னிப்பை பரிசாக தருகிறார். மீட்பின் வாயிலை திறந்து வைத்திருக்கிறார். இன்று உன் உள்ளத்தை சோதித்து பாவங்களை ஒப்புக்கொள். தவக்காலத்தின் இந்த தருணத்தில் உன் பாவங்களை உணர்ந்து மன்னிப்பு பெற ஒரு வாய்ப்பு இது.